மூணு டைட்டில் நான் வின் பண்ணியிருக்கேன். Missus Asia International, Missus Tourism winner, talent queen.
அப்பா, உண்மையிலே டேலண்ட் குயின் தான். உங்க முகத்தை பார்த்து பல பேரும் என்னடா சைனீஸ் மாதிரி இருக்காங்க, ஆனால் தமிழ் நல்லா பேசுகிறாங்கன்ற மாதிரி நினைக்கலாம்.
வந்து எங்கள் அம்மா வந்து சைனீஸ், ஸோ எங்கள் அப்பா வந்து இந்தியன்னால, ஸோ ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணி, ஸோ அதனால என்னோட தோற்றம் வந்து கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும்.
கொஞ்சம் இல்லை, நிறையவே அப்படிதான் இருக்கு. எத்தனை குழந்தைங்க மொத்தம் உங்களுக்கு?
எனக்கு மொத்தம் மூன்று குழந்தைகள்.
அதில் காட் கிஃப்டட் சைல்டுனா எத்தனை பேர்?
எனக்கு முதல் பையன் வந்து ஸ்பெஷல் சைல்டு, அப்புறம் மூணாவது பையன் ஆட்டிசம். ஃபர்ஸ்ட் சைல்டு வந்து செரிப்ரல் பால்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து மென்டலி அவனுக்கு வந்து ஓகே, நல்லா ரொம்ப அறிவுள்ள பையன். ஃபிசிக்கலி தான் வந்து அவனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம்.
குழந்தை பிறந்த அந்த நேரத்தில் அப்பா, அந்த குழந்தையோட அப்பா என்ன ரியாக்ட் பண்ணியிருந்தார் இது போல ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சது?
ஹஸ்பண்ட் வந்து நல்லா சப் சப்போர்ட் தான் பண்ணார். ஆக்சுவலி என்ன இந்த மாதிரி பிறந்துருச்சு அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் க வருத்தப்பட்டதே இல்லை நாங்கள்.
மற்றவங்களா ரோட்டில் போகிற வரவங்களா ஏதாவது கிண்டல் பண்ணுறதோ இல்லை அந்த பசங்க சார்ந்த எதனா கமெண்ட்டை பாஸ் பண்ணுறதோ இது போல நிகழ்வுகள் அரங்கேறி.
ஆ இருக்கு.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு மலேசியாவில் பிறந்து சிங்கப்பூரில் செட்டிலான ஒரு தமிழ் குடும்பத்தை சேர்ந்த தமிழச்சி தான் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட பல கேள்விகள் இருக்கு கேட்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க விக்னேஸ்வரி?
வணக்கம், நான் நலம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலம், சிறப்பாக இருக்கேன். உங்கள் முகத்தை பார்த்து பல பேரும் என்னடா சைனீஸ் மாதிரி இருக்காங்க, ஆனால் தமிழ் நல்லா பேசுகிறாங்கன்ற மாதிரி நினைக்கலாம். முதல்ல அந்த பூர்வீகத்தை கேட்க விரும்புகிறேன். எப்படி நீங்கள் அங்கே செட்டில் ஆனீங்க?
ஆக்சுவலி என்னென்னா எங்கள் அப்பா வந்து தமிழ் தான். ஏன்னா அவங்களோட பிறந் அவங்களோட அப்பா வந்து இந்தியாவிலேருந்து வந்தவங்க தான். ஸோ முன்னெல்லாம் வந்து இந்தியாவிலேருந்து வந்து மலேசியா சிங்கப்பூரில் செட்டில் ஆனவங்க தான். அங்கே வேலை செய்கிறதுக்காக வந்து ஸோ அங்களே அங்கேயே திருமணம் பண்ணி பிள்ளைங்கள்லாம் வந்து அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி எங்கள் அம்மா என்னென்னா எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து சைனீஸ், ஸோ எங்கள் அப்பா வந்து இந்தியன்னால, ஸோ ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணி, ஸோ அதனால் என்னோடய தோற்றம் வந்து கொஞ்சம் வேறுபாடாக இருக்கும்.
கொஞ்சம் இல்லை, நிறையவே அப்படிதான் இருக்கு.
அது நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நீங்கள் தமிழ் நல்லா பேசுகிறீங்க, ஆனால் உங்கள் தோற்றத்தை பார்த்தா தமிழவங்க மாதிரி தெரியலன்னு. ஸோ இதான் ஆக்சுவலி மிக்ஸ் பிளட், சிண்டியன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர், சைனீஸ் மிக்ஸ் இந்தியன்.
Mix blood. ஓ ஓகே. ஆக்சுவலாக இதே மாதிரி நம்ம ஆட்கள் அங்கே நிறைய பேர் இருக்காங்க.
ஆ இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
Okay, super. Fashion இண்டஸ்ட்ரிலையும் கோல் வச்சுறீங்க. மிஸ்ஸஸ் சார்ந்த ஈவெண்ட்ஸ் நிறையவும் நீங்கள் டைட்டில் அடிச்சிருக்கீங்க. அந்த ஃபேஷன் இண்டஸ்ட்ரி சார்ந்த அனுபவத்தை தெரிஞ்சுக்கலாமா?
ஆக்சுவலி வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ஜாயின் பண்ணது மிஸ்ஸஸ் மிஸ்ஸஸ் ஏஷியா இன்டர்நேஷ்னல் மலேசியாவில். ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் அதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் பேஜெண்ட் நான் ஜாயின் பண்ணி. நான் திருமணமாகி ஒரு பதினைந்து பத்து வருடம் சென்று தான் நான் அந்த பியூட்டி பேஜன்லேயே நான் ஜாயின் பண்ணேன். அதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அது போக அடுத்தது அடுத்தடுத்தபடியாக வந்து சிங்கப்பூரில் வந்து செட்டில் ஆன பிறகு Mrs Mrs Singapore world, அப்புறம் அதில் வந்து டைட்டில் வந்து வின் பண்ணி, ஸோ என்னை வந்து ரிப்ரசன்ட் பண்ண சிங்கப்பூருக்கு வந்து ரிப்ரசன்ட் பண்ண சொன்னாங்க தாய்லாந்துக்கு. ஸோ அது வேர்ல்ட் ஃபைனலுக்கு போயிட்டு அதுலேயும் நான் டைட்டில் வின் பண்ணேன். ஸோ மற்ற மூணு டைட்டில் நான் வின் பண்ணியிருக்கேன். Missus Asia International, Missus Tourism winner, talent queen.
அப்பா, உண்மையிலே டேலண்ட் குயின் தான். நிறைய பட்டங்கள் அடிச்சிருக்கீங்க. நாங்கள் ஃபேஷன் இண்டஸ்ட்ரி சார்ந்து நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உங்ககிட்ட நாங்கள் பேசும்போது அதில் பாதி விஷயம் ஏற்றுக்கிட்டீங்க, பாதி விஷயம் இல்லைன்னு சொன்னீங்க. சரி, அது மாதிரிலாம் இருக்காது, இது மாதிரிலாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் இது எப்பேற்பட்ட இண்டஸ்ட்ரி?
இது ஆக்சுவலி என்னென்னா, ஒரு யூஸ்வலி நம்ம பார்க்குறது வந்து ஒரு திருமணம் ஆகாத பெண்களுக்கு தான் வந்து இந்த அழகுராணி போட்டி வந்து ரொம்ப வந்து ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் போனப்போ அப்போ தான் வந்து வானொலி மூலமாக நான் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி திருமணம் ஆன பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அழகுராணி போட்டி வைக்கிறாங்க. அது எதுக்கு அந்த போட்டி வந்து வைக்கிறாங்களா, நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து வெளியாக்குறதுக்கு, நம்மளாலேயும் முடியும், சாதிக்க முடியும். ஈவன் அழகுராணியும் போட்டியாக இருந்தாலும் இருந்தாலும் சரி, இல்லை வேறு வேறு துறையில் இருந்தாலும் சரி, நம்மளால் சாதிக்க சாதிக்க முடியும். அதுக்காக தான் வந்து நான் வந்து சரி மத பியூட்டி பேஜனில் வந்து ஜாயின் பண்ணலான்னு நான் போனது. ஏன்னா அது இல்லாமல் என்னோட சின்ன வயசு கனவு இது பியூட்டி பேஜன் வந்து என்னோடய சின்ன வயசு க கனவு. என்னோட மாடலிங் பண்ணணும், இந்த மாதிரி பியூட்டி பேஜன் ஜாயின் பண்ணோம். ஆனால் என்ன ஒன்று, திருமணம் ஆகி இந்த மாதிரி போக முடியுமான்னு எனக்கு தெரியாது அப்போது. ஸோ அது வானொலி மூலிமா நான் கேட்டு, ஓ அப்போ திருமண பெண்களுக்கும் இது இருக்குது அப்படின்னு, சரி நம்மளும் போய் ட்ரை பண்ணலாமே அப்படின்னு போய் ட்ரை பண்ணி தான் அது வந்தது, title Win பண்ணுது.
Okay, super super super. அழகு ராணி போட்டி, வானொலி எல்லாமே தமிழ்லேயே வருது. கேட்க சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இங்க இருக்க ஒரு சிலரே என்னன்னா தமிழில் பேசினா தரக்குறைவா நினைக்கிறாங்க. என்ன நல்லா படிச்சிருக்க தமிழில் பேசுகிற அப்படின்னு கேவலமாக பார்க்குற ஒரு சில அறிவெளியில இங்கே இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் மலேசியாவில் இருக்கீங்க, சிங்கப்பூர்லேயும் கூட வச்சுருங்க, ஆனால் தமிழை எந்த அளவுக்கு பேசுறீங்கன்னா வாலண்டியராக நீங்கள் பிரயத்தனப்படுறீங்களா?
இல்லை, tamil tamil மொழி வந்து மலேசியாவும் சரி சிங்கப்பூர்லேயும் சரி, அவங்கவுங்க இப்போ சிங்கப்பூரில் எடுத்துக்கிட்டிங்களா அவங்களோட second mother tongue second language இப்போ வந்து ஆங்கிலம் வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வச்சுருப்பாங்க. ஸோ அவங்கவுங்க இப்போ சீனர்கள் வந்து அவங்க தாய்மொழி கண்டிப்பாக கற்றுக்கணும். அதே மாதிரி தமிழவங்க, மலாய்க்காரவங்க அவங்க அவங்கவுங்க மொழி கண்டிப்பாக அவங்க மதர் லாங்குவேஜ் கண்டிப்பாக அது கற்றுக்கணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தமிழ்லாம் ரொம்ப பிடிக்கும். தமிழில் நல்லா பேசணும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து வந்து இப்போ என் குடும்பத்திலே எடுத்துக்கிட்டால் எங்கள் அக்கா வந்து tamil பள்ளியிலேருந்து தான் வந்தாங்க. ஸோ நான் வந்து மலாய், தென் எங்கள் அண்ணன் வந்து சீன பள்ளியிலேருந்து வந்தவங்க. ஸோ எதுன இதனால என்னன்னா, நாங்கள் எங்களுக்குள்ள வேறு வேறு மொழிகள் வந்து நாங்கள் பகிர்ந்துக்கலாம். லைக் எங்கள் அண்ணன்ட்டேருந்து நான் சீன மொழி கற்றுக்கலாம், இல்லை எங்கள் அக்காவிட்டேருந்து. சின்ன வயசில் வந்து எனக்கு tamil மொழி வந்து பேச வரும், பட் அந்த எழுத படிக்க எனக்கு வராது. பட் இன்னமும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ரொம்ப வந்து ஆழமாக போகலைன்னா கூட முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த tamil மொழியில் வந்து சில வார்த்தைகள் வந்து வானொலியில் கேட்குற விஷயமா இருந்தாலும் சரி, ஸோ புதுசாக ஏதாவது கற்றுக்கலாம். அது பேசும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அழகான tamil வந்து நிறைய வார்த்தைகள் வந்து தமிழில் தான் சொல் பேச முடியும். ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் பேசலாம், ஆனால் அது அர்த்தம் வந்து எல்லாமே அதே மாதிரி வராதுல்ல.
எஸ் எஸ் ஏன்னா பேசும்போது எனக்கே புள்ள இருக்குது, தமிழை பற்றி இவ்வளோ தூரம் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
இல்லை, நான் எப்போதுமே நான் சொல்கிற வார்த்தை வந்து என்ன, என் மொழி tamil மொழி.
ஓகே, எப்பவுமே
அது அது tamil, அது தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, அது எப்போதுமே நான் சொல்லுவாங்க tamil தமிழன்.
Super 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 Vigneshwari. ம் இண்டஸ்ட்ரியை பற்றி ஃபுல்லாக பேசிட்டோம். அடுத்து நம்ம பேச போகிற விஷயம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம், சமுதாயத்துக்கு தேவைப்படுற விஷயம். மலேசியா சிங்கப்பூரில் மட்டும் இல்லை, தமிழகத்துலேயும் சேர்த்து தான் சொல்கிறேன். குழந்தைன்றது ஒரு பெரிய வரம் தான். அதுலேயும் கிஃப்டட் சைல்டுனா அது இன்னும் பெரிய வரம். குறைகளோடு குழந்தைகள் பிறக்கிற விஷயத்த சொல்லுவாங்க, காட் கிஃப்டட் சைல்டு நம்ம மென்ஷன் பண்ணுவோம். ஒரு சில பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை புறந்தள்ளிடுவாங்க. நல்லா குழ ஒரு குழந்தை நல்லா இருந்தால் வளர்க்கலாம், ஆனால் குறைபாடுள்ள குழந்தை எப்படி நான் வளர்த்து பெரிய ஆளாக்குறதுன்னு சொல்லிட்டு புறந்தள்ளுவாங்க. உங்களுக்கும் அது போல் குழந்தைங்க இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். எத்தனை குழந்தைங்க மொத்தம் உங்களுக்கு?
எனக்கு மொத்தம் மூன்று குழந்தைகள்.
அதில் காட் கிஃப்டட் சைல்டுனா எத்தனை பேர்?
எனக்கு முதல் பையன் வந்து ஸ்பெஷல் சைல்டு, அப்புறம் மூணாவது பையன் ஆட்டிசம். ஃபர்ஸ்ட் சைல்டு வந்து செரிப்ரல் பால்சின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸோ ஏன்னா செரிப்ரல் பால்சி வந்து என்னென்னா, அவனுக்கு பிரெயின் டேமேஜ் ஆகுனால ஃபிசிக்கலி மென்டலி அவனுக்கு வந்து ஓகே, நல்லா ரொம்ப அறிவுள்ள பையன். ஃபிசிக்கலி தான் வந்து அவனுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம். ஃபிசிக்கலினா லைக் பேலன்சிங் வந்து குறவாக இருக்கும். மற்றபடி வந்து அவனுக்கு வந்து இந்த படிப்பு படிப்பு எல்லாமே வந்து ஸ்கூலில் சொல்லி கொடுக்குறது எல்லாமே நல்லா தெளிவாக செய்வான்.
பசங்களை நீங்கள் குழந்தை பிறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ரியாக்ட் பண்ணீங்க குழந்தைங்களுக்கு போல் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சதும்?
ஆக்சுவலி என்னன்னா, இப்போ நான் பிறந்து வளர்ந்தது வச்சு பார்த்தாக்கா என்னோட பெரிய அண்ணன் வந்து born as a normal normal child தான் அவங்க. ஆனால் பன்னெண்டு வயசில் வந்து ஒரு ஹை ஃபீவர் வந்து அவங்களுக்கு ஹை டோஸ் இன்ஜெக்ஷன் வந்து கிளினிக் கூட்டிகிட்டு போயிருக்காங்க பேரண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு ஹை டோஸ் இன்ஜெக்ஷன் கொடுத்ததுனால அவருக்கு நெக்ஸ்ட் டே வந்து கொமா ஸ்டேஜுக்கு போயிட்டார்.
ஐயோ,
ஸோ ஸ்பெஷல், அவரும் ஸ்பெஷல் ஆகிட்டார் ஒரு பன்னெண்டு வயசு ஆன்வர்ட்ஸ். ஸோ எங்கள் அம்மா வந்து அவங்க தான் வந்து படுக்க வச்சு தான் சாப்பாடு கொடுக்கணும், எல்லாமே செய்யணும். ஸோ நான் சின்ன வயசுலேருந்து நான் எங்கள் அண்ணனை பார்த்ததுனால எனக்கு வந்து எனக்குன்னு ஒரு குழந்தை வந்து அந்த மாதிரி வர்றதுனால எனக்கு அது ஒரு ஒரு கஷ்டமாக ஒரு பாரமாக நான் அது நினைக்கல. ஏன்னா கடவுள் வந்து நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்காருன்னா இந்த குழந்தைய வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்கன்னு நினச்சி தான் வந்து அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த குழந்தைய வந்து நான் நல்லபடியாக வளர்த்து இதுக்கு ஃப்யூச்சரில் வந்து நான் இல்லைன்னா அந்த அந்த குழந்தைக்கு வந்து ஒரு பேரண்ட்ஸ் இல்லைன்னா இண்டிபெண்டாக எப்படி இருக்கணும்? ஏன்னா நடந்ததை வந்து நம்ம உட்கார்ந்து யோசித்து கவலைப்படுறது ஒன்றும் இல்லை. ஸோ இதுக்கு முன் இதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தை வந்து எந்த அளவுக்கு வந்து சொசைட்டியில் வந்து இண்டிபெண்டாக வாழணும், அதுதான் நம்ம வந்து அந்த அந்த குழந்தைக்கு நம்ம கொடுக்கணும். அந்த படிப்பாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு முக்கியமான ஒரு இப்போ வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் தேவைப்படுது, ஸ்பீச் தெரபிஸ்ட் தேவைப்படுது, ஆக்குபேஷனல் எல்லாமே அவங்களுக்கு என்ன முக்கியமோ அது வந்து எல்லாமே நம்ம நம்ம ஆஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம தான் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்.
குணப்படுத்த முடியுன்ற நம்பிக்கை இருக்கா?
இங்கே இது வந்து நானும் நிறைய வைத்தியம் அவங்களுக்கு பார்த்துருக்கேன். இந்த மாதிரி மசாஜ் பண் மசாஜ் சென்டர், கேரளா ஆயுர்வேத ஐ சென்டருக்குலாம் நான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். பட் அந்த அளவுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டாக லைக் நார்மல் சைல்டு மாதிரி அவங்கள எடுத்துகிட்டு வர முடியாது. ஆனால் ஓரளவுக்கு வந்து அவங்க எப்படி வாழ்கிறதுக்கு வந்து அவங்களால முடியும். லைக் இப்போ இப்போ பெரிய பையனே எடுத்துக்கிட்டால் லைக் இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுனா லைக் அவன் அவனுக்குன்னு பைக் இருக்குது, ஸ்பெஷல் பைக் இருக்குது. அதே அவனை இப்போ அவன் அது அந்த பைக்லேயே சொந்தமாக போயிட்டு வந்துடுவார். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவன் இண்டிபெண்டாக இருக்கானா அது எவ்வளோ நிறையா இம்ப்ரூவ்மெண்ட் அவனுக்குள்ளே இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ளே இருக்குது. ஆஸ் அ பேரண்ட்ஸ் எனக்கு எங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது, நம்மளால் முடியும் அப்படின்னு.
குழந்தை பிறந்த அந்த நேரத்தில் அப்பா, அந்த குழந்தையோட அப்பா என்ன ரியாக்ட் பண்ணியிருந்தாரு இது போல் ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சதும்?
பொதுவாக வந்து ஹஸ்பண்ட் வந்து நல்லா சப் சப்போர்ட் தான் பண்ணார். ஆக்சுவலி என்ன இந்த மாதிரி பிறந்துருச்சு அந்த மாதிரி எதுவுமே நாங்கள் க வருத்தப்பட்டதே இல்லை நாங்கள். ஏன்னா அது வருத்தப்படுறதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நான் சொன்னேன்ல, வருத்தப்படுறதுனால எதுவும் ஆக போகிறது இல்லை. Is is gifted, இது கடவுள் கொடுத்தது. நம்ம வந்து அவங்கள வந்து எப்படி அழகாக எடுத்துகிட்டு வரோம், அவங்களுக்கு எல்லா போதுமான ஒரு விஷயங்கள் வந்து செய்யணும், அதுதான் முக்கியம். அது படிப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் லைக் எக்ஸசைஸ் அவங்களுக்கு கொடுக்கறது எல்லாமே நம்ம அவர் சப்போர்ட்லேருந்து கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடச்சிச்சு. ஆஸ் அ மதர் நானும் என்னோட எஃபர்ட் எல்லாம் போட்டுட்டு இன்னமும் நான் பண்ணிக்கிட்டு வரேன். நான்
இப்போ ஒரு குழந்தை இருந்து அந்த குழந்தை ஆரோக்கியமாக குறைபாடுகள் இல்லாமல் பிறந்த குழந்தையா இருந்தாலே அம்மாவாக இருக்கிறது கஷ்டம். ஏன்னா ஃபுல்லாக அவங்க வேலைக்கு வெளியே எட்டு மணி நேரம் போயிட்டு வராங்கன்னா அதுக்கப்புறம் முழுக்க குழந்தையோட தான் இருக்க வேண்டியது இருக்கும். சில பெண்கள் குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக வேலைக்கு கூட போக மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு மூன்று குழந்தைங்க, அதில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு மற்ற விஷயங்களை பெருசாக ஈடுபாடு செய்ய முடியாமல் இருக்கிறதுக்கு குழந்தைங்களை பராமரிக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். எப்பயாச்சும் நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா, ச்சே நம்ம குழந்தை மட்டும் நல்லா இருந்தால் நம்ம அதில் போய் ஜாலியாக இது பண்ணிருக்கலாம், இல்லை போய் என்ஜாய் பண்ணிருக்கலாம், இது போல் எப்பயாச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அப்படியே எனக்கு ஸ்பெஷல் சைல்டு இருந்தும் எனக்கு எனக்கு என்ன இப்போ நான் வந்து பியூட்டி பேஜனில் போகிறதா போகிறது கலந்துக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை சமையல் நிகழ்ச்சியில் நான் சம் ஆக்சுவலி சமையல் நிகழ்ச்சியிலே நான் கடந்து கலந்து ரன்னராப்பும் வந்திருக்கேன் கிங் ஆஃப் கலினரியில். ஸோ அதுவும் இருந்தால் சரி, எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் வந்து அதிகமாக இருந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து என்னோட மாமியார் வந்து நல்லா சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் என்னோட சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் போகிற நேரத்தில் அவங்க வந்து இப்போ இப்போ நான் பா இப்போ நான் பாதுகாக்க இப்போ என் குழந்தை நான் இருக்கிறேன். ஸோ எனக்குன்னு ஒரு இது இருக்கும்ல, எனக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும். நானும் வாழ்க்கையில் வந்து இதெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு எனக்கும் அது இருக்குது. ஸோ அந்த என்னோட புரிஞ்சு என்னோட மாமியாராக இருந்தாலும் சரி, என்னோட ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, என்னோட இது வந்து நான் அச்சீவ் பண்ணணும். அவங்க வந்து எனக்கு ஒரு பெரிய தூணாகவே இருந்திருக்காங்க ரெண்டு பேருமே. ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்நேரம், ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு வச்சுக்கிட்டு நம்ம இவ்வளோ தூரம் வந்து ஒரு அச்சீவ் பண்ணுறது உண்மையால கஷ்டம். ஸோ அவங்களுக்கு இந்த வேலையில் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்கிறேன், என் mother in law and my husband.
ஆ, ரெண்டு பேக் போன்ஸுக்கும் நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம். அவங்களால தான் நீங்கள் வெளியே தெரிய ஆரம்பிச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம மாதிரி ஒரு பெண்கள் வந்து ஒன்றும் ஒன்றும் அதிகமாக சாதிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் அதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து அவங்க அவங்க யாராவது ஒரு சப்போர்ட் வந்து நம்மளுக்கு இருந்தால் கண்டிப்பாக யாராலும் கண்டிப்பாக சாதிக்க முடியும்.
இன்னொரு விஷயம் ஓப்பனாக கேட்குறேன் உங்ககிட்ட, சொல்கிறதுக்கு உங்களுக்கு ஓகேனா சொல்லலாம். அதை இப்போ நீங்கள் குழந்தைங்களை வெளியே அழைச்சிட்டு போவீங்களா எங்கேயாச்சும்? அழைச்சிட்டு போகிறப்ப சுற்றி பார்க்குறவங்க கண்ணு எல்லாம் ஒரே மாதிரி இருக்காது, மனசும் ஒரே மாதிரி இருக்காது. இப்போ நீங்கள் பெற்றவங்கன்றதுனால குழந்தைய விட்டு தர மாட்டீங்க. ஆனால் மற்றவங்களா ரோட்டில் போகிற வரவங்களாம் ஏதாவது கிண்டல் பண்ணுறதோ இல்லை அந்த பசங்க சார்ந்த எதனா கமெண்ட்டை பாஸ் பண்ணுறதோ இது போல நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கா?
ஆ இருக்குது. ஏன்னா அப்போ புரியாதவங்களுக்கு வந்து இப்போ என் பையனே எடுத்துக்கிட்டால் அவனுக்கு வந்து ரொம்ப வந்து இப்போ நெய்பர்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களாம் அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும், போயிட்டு வந்து பெல் காலிங் பெல் அடிச்சுட்டு கூப்பிட்றது, அவங்களாம் சில நேரத்தில் வந்து இரிட்டேட் ஆவாங்க, என்ன அந்த பையன் இப்படி செய்கிறான். ஏன்னா சொசைட்டியில் வந்து புரிந்து புரிந்து உணர்வு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அவங்களுக்கு. இந்த மாதிரி குழந்தைங்க வந்து என்ன ஃபீல் பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். லைக் அவங்களும் வந்து சொசைட்டியில் வந்து மீங்கல் பண்ணணும். எனக்கு வந்து என்னன்னா அவங்கள வந்து இந்த குழந்தைகளை வந்து சம சரியாக ட்ரீட் பண்ணணும், எந்த ஒரு வேறுபாடும் இருக்கக்கூடாது. ஆனால் சில பேர் வந்து நல்லா இது பண்ணுவாங்க. இப்போ என் கடைசி பையனே வச்சுக்கோங்க, ஆட்டிசம், அவன் வந்து நார்மல், பார்க்குறதுக்கு எல்லாம் நார்மலாக இருக்கும். பட் பிஹேவியர் வைஸ் வந்து சில பேர்த்துக்கு வந்து வெளியிலேருந்து பார்க்க அவன் நார்மலாக தானே இருக்கேன். சில நேரத்தில் வந்து ஆட்டிசம்னா அவங்களுக்கு தெரியுமே, சில நேரத்தில் வந்து அவங்க ரொம்ப ஹைப்பராக இருப்பாங்க. சில நேரங்களில் விளாட்டு போக்கில் வந்து டக்குன்னு ஒரு இப்படி அடிச்சிட்டாலும் சரி, சில பேர் வந்து பார்த்துடனே முறைக்கிறது இல்லை கோவப்படுறது, என்ன அந்த பையன் இப்படி செய்கிறான் அப்படி.
ஓகே ஓகே ஓகே
அது வந்து என்னன்னா புரிஞ்சு கேட்டுக்குங்க. நம்ம சில நேரத்தில் வந்து நான் சாரி மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து லைக் உங்கள் குழந்தைய வந்து கொஞ்சம் பார்த்துக்க முடியாதா, நீங்கள் பேரண்ட்ஸ் தானே அந்த மாதிரி அந்த மாதிரி.
ஓ ஷவுட் பண்ணுவாங்க அது போல்.
ஸோ சில நே நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏன்னா அந்த மாதிரி குழந்தைங்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும், இல்லாதவங்க நீங்கள் அந்த சுச்சுவேஷனில் இல்லாதவங்களுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாது. பட் என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி குழந்தைங்க வந்து நார்மலாக தான் இருப்பாங்க. பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சடன்லி சடன்லி வந்து ஏசுறதோ, ஏன்னா அது அது தவறு இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து நான் எஸ் நார்மல் பேரண்ட்ஸாக இருந்தாலும் என்னடா டக்குன்னு நம்ம குழந்தைய வந்து அடிக்கிறாங்களே அப்படின்னு தோணும். ஆனால் அது மாதிரி ரியாக்ட் பண்ணாமல் பாருங்க, ஏதாவது பிரச்சனையா பேசி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி என் பெரிய பையனும் அதுதான். சில நேரத்தில் வந்து இப்போ எங்கேயாவது வெளியே போகிறது, இல்லை அவன் பேசுகிறது, அவன் சில கிளியராக பேசலைன்னா கூட அந்த நட நடக்கும்போது கொஞ்சம் தாங்கி தாங்கி நடக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஈடு உள்ள பிள்ளைங்க விடைச்சி காட்டுறது, லைக் அதே மாதிரி நடந்து காட்டுறது. ஸோ இதெல்லாம் ஆஸ் அ பேரண்ட்ஸ் நம்ம பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன மாதிரி ஒரு பெற்றவங்களுக்கு, மற்ற எவ்வளையோ பேரண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து ஸ்பெஷல் சைல்டு இல்லாதவங்களுக்கு வந்து இந்த சின்ன வயசுலேயே அவங்க பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி வளங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி பிள்ளைங்களும் சொசைட்டியில் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இவங்களை பார்த்தா வந்து விடைக்கிறதோ இல்லை அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்பிங்காக லைக் இன்னும் அந்த அந்த லவ் கொடுங்க, அதுதான் அந்த எதிர்பார்ப்பு. ஏன்னா லைக் அந்த மாதிரி செய்யும் போது என்னடா நம்ம பிள்ளைங்களை பார்த்து இந்த மாதிரி செஞ்சு காட்டுறாங்களேன்னு ஒரு பேரண்ட்ஸ் ஸோ பேரண்ட்ஸாக இருந்தால் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ முதல்ல மாற்றம் வந்து எப்படி வரணும்னா, நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி வளர்க்கணும். இப்போ நானாக என் சின்ன வயசுலேருந்து எங்கள் அண்ணனை பார்த்து நான் வளர்ந்ததுனால எங்கள் அண்ணன் மாதிரி வேற ஆள் நான் கல்யாணம் பண்ணுற முன்பு சொல்கிறேன், வேறு பிள்ளைங்க இந்த மாதிரி நான் பார்த்தேன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த, ஏன்னா நான் சின்னதில் எங்கள் அண்ணனை பார்த்து நான் வளர்ந்ததுனால எனக்கு தெரியும் அவங்களோட அந்த ஃபீல், அந்த ஆஸ் அ பேரண்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது. பட் I நாங்கள் போயிட்டு ஹெல்ப் பண்ணுறதோ லைக் ஒரு அன்பான ஒரு வார்த்தையாக அவங்கள நல்லா டேக்கிங் கேர் பண்ணுறது. ஸோ அந் அந்த குழந்தைங்களோட அம்மா வந்து ஒரு ஹாப்பி, நம்ம குழந்தைய வந்து நல்லா பார்க்குறாங்களே அந்த மாதிரி ஒரு இது. ஸோ அந்த எதிர்பார்ப்பு தான் இப்போ நான் ஒரு அம்மாவாக இருக்கும்போது எனக்கு ஒரு குழந்தை அந்த மாதிரி இருக்கும்போது நான் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து அவங்க அவங்க வீட்டில் ஸ்பெஷல் சைல்டு இருந்தால் தான் நாங்கள் இந்த மாதிரி பார்ப்போம், அப்படி இல்லை. நம்மளும் இப்போ நம்ம ஏன்னா ஒரு சின்ன பிள்ளைக்கு வந்து ஒரு அம்மா தான் வந்து சொல்லி வளர்க்க முடியும். வேறு மூணாவது ஆள் வந்து சொல்லி இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து நல்லபடியாக ட்ரீட் பண்ணுங்க, இந்த மாதிரி விடைக்கக்கூடாது அப்படின்னு மூணாவது மனுஷன் வந்து சொன்னால் கண்டிப்பாக அந்த பிள்ளைங்க கேட்க போகிறதில்ல. சின்னதுலேயே வந்து அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லி வளர்த்தா நாளாடையில் வந்து இந்த சொசைட்டி வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் மாற்றம் இருந்துச்சு. ஒன்று வந்து நம்ம பேரண்ட்ஸாக இருந்து ஏன்னா மாற்றம் இங்கேருந்து தான் வரணும். நம்ம வந்து போய் பாயிண்ட் பண்ணக்கூடாது, உங்கள் நீங்கள் மாறுங்க நீங்கள் மாறுங்கன்னு முடியாது. ஸோ நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்கள் இருக்காங்களா, ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வெளியே போனால் இந்த மாதிரி பிள்ளைங்களை பார்த்தீங்களா நல்லா அன்பு செலுத்துங்க சொல்லி சொல்லி நம்ம தான் ஊட்டி வளர்க்கணும்.
சிரிச்சுக்கிட்டே சொன்னாலும் பெரிய விஷயம் நீங்கள் சொல்கிறது. அதாவது உங்களை போல பேரண்ட்ஸ்லாம் எதிர்பார்க்கறது சக குழந்தைங்க மாதிரி எங்கள் குழந்தைங்களே பாருங்க, அது போதும். மற்ற எதுவுமே நீங்கள் பெருசாக உதவிலாம் பண்ண வேண்டாம்.
அதே தான். ம்.
சூப்பர் விக்னேஸ்வரி, நெத்தி போட்டு அடித்த மாதிரி சொல்லியிருக்கீங்க. இன்னொரு விஷயம் க்யூரியஸில் தான் கேட்குறேன் விக்னேஸ்வரி. இப்போ உங்களோட பசங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு அடல்ட்ஸ் ஒன்று ஸ்டேஜ்னு ஒன்று வரும். அவங்களும் பதின் பருவத்தை எட்டுவாங்க. அதுக்கப்புறம் திருமண வயதில் அவங்களுக்கு நெருங்கும். அந்த டைமில் நீங்கள் சார் பேரண்ட்டாக இப்போ எல்லா அம்மாக்கும் இருக்கிற ஆசை தானே, என் பொண்ணுக்கோ பையனோ கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது போல் ஒரு சில ஆசைகள் உங்கள் மனசுலேயே இருக்கா?
இப்போ என்ன சுச்சுவேஷன்லாம், இப்போ என் பெரிய பையனா சரி, என் சின்ன பையனாலும் இருந்தாலும் சரி, நானும் அது சில நேரத்தில் யோசிப்பேன், இவன் இந்த பையன் நல்லா இருந்தானா நம்மளுக்குன்னு ஒரு அவனுக்கு ஒரு திருமணம் பண்ணி வச்சுட்டு.
மருமக ஒருத்தி வீட்டுக்கு வருவான்.
ஆனால் நம்ம என்னதான் வந்து அந்த மாதிரி ஒரு ஆசையை வச்சுருந்தாலும் நடைமுறைன்னு ஒன்று இருக்குல்ல, எது உண்மையோ அதுதான் நம்ம ஏற்றுக்கணும்.
ஓகே,
ஸோ இது வந்து ஒரு விஷயம் வந்து ஆசைக்கு தான் நம்ம பட முடியும் தவிர்த்து உண்மையில நிஜத்தில் வந்து அது ப்ராக்டிக்கலாக நம்ம அது நடக்காது. ஸோ நான் எப்போதுமே சொல்லுவேன், பரவாயில்ல நான் இருக்கிற வரைக்கும் நான் ஒன்று பார்த்துக்கிறேன். அஸ் லாங் எனக்கு வந்து என்னென்னா, அது ஒரு திருமணம் பண்ணி தான் வந்து அவங்க லைஃப்பை வந்து அது பார்த்துக்கணும்னு இல்லை, நல்ல கல்வி கற்றுக்கிட்டு அவனுக்குன்னு ஒரு கைத்தொழிலோ ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவன் அவன் அவனுக்கு அந்த வாழ்க்கையை வந்து அவன் அதுபடியே அவனுக்குன்னு சம்பாரிச்சுட்டா அதே அவனுக்கு வாழ்க்கையில ஓட்டிடலாம். திருமணம் பண்ணி தான் இது பண்ணணும்னு இல்லையே.
ஆசை ஆசையாகவே இருக்கட்டும், நடக்கலனாலும் பிரச்சனையே இல்லைன்றீங்க.
எது உண்மையோ அதை தான் எடுத்துக்கணும். ஐயோ இது கிடைக்கலையே, இது கிடை இப்படி இருந்தா கவலைப்படுறதுல ஒன்றும் இல்லைல்ல, எது நிஜமோ அதை தான் ஏற்றுக்கணும்.
ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்கீங்க விக்னேஸ்வர். அதே போல் பசங்க எதனா உங்ககிட்ட கேட்டிருக்காங்களா, அம்மா எனக்கு இது வேணுமான்னு சொல்லிட்டு அதை நீங்கள் இன்னும் செஞ்சு கொடுக்காத ஏதோ ஒரு விஷயம் எதனா இருக்கா?
செய்யாத விஷயமே இல்லை, எல்லாம் கேட்டது ஆசைப்பட்டது எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், எதுவுமே இல்லை.
அதனால் இதில் எதுவுமே நெல்லு கிடையாது. ஓகே விக்னேஸ்வரி. விக்னேஸ்வரி, நிகழ்ச்சியோட இறுதிக்கு வந்துட்டோம். சாதாரண குழந்தைங்களை வச்சு வளர்க்குற பேரண்ட்டே தெய்வத்துக்கு சமமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். காட் கிஃப்டட் சைல்ட்ஸை வச்சு நீங்கள் வளர்க்குறதுலாம் பெரிய விஷயம் ஆக்சுவலாக. அதுக்கு முதல்ல என்னோட ஹேட்ஸ் ஆஃப். இந்த நிகழ்ச்சியை உங்களை மாதிரி பல தாய்மார்களும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட குழந்தைகளும் இது போல் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவங்க மன கஷ்டத்தோட வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் வெளியே சிரிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ளே எவ்வளோ அழுகிறீங்கன்னு கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட தாய்மார்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறதை தாராளமாக சொல்லலாம்.
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எதுவுமே மன கஷ்டப்பட தேவையில்லை இந்த மாதிரி குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு. ஏன்னா இவங்களை வச்சு நம்மளுக்கு வந்து தெரியாது ஃப்யூச்சரில் வந்து இந்த குழந்தைங்கள் வந்து எவ்வளோ சாதிக்க வேண்டியது விஷயம் இருக்குது. மு முக்கிய விஷயம் வந்து as a parents நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து அவங்கள வந்து பார்க்காம விட்டுறாதீங்க. என்னடா இந்த மாதிரி குழந்தை நம்மளுக்குன்னு வந்துருச்சே அப்படின்னு மனசோர்வு பண்ணாதீங்க. கண்டிப்பாக இவங்களும் ஒரு நாள் சாதிப்பாங்க. அதே மாதிரி சொசைட்டிக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து நீங்கள் வந்து வித்தியாசப்படுத்தாதீங்க. இவங்களும் உங்களில் ஒருவராக ட்ரீட் பண்ணுங்க. நம்ம தான் மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
ஷார்ட்டாக சொன்னாலும் பெரிய விஷயத்த சொல்லியிருக்கீங்க. ஆக்சுவலாக நீங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரோல் மாடலாக மாறுவீங்க. இதுக்கப்புறம் உங்களை மாதிரி நிறைய பேரண்ட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்ஸ்பயர் ஆவாங்க. ஓ, இவங்களுமே நம்மளும் பேஜெண்ட்லாம் பண்ண முடியுமா, சரி ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில் கூட பல பல விஷயம் கூட நம்மளால் சாதிக்க முடியுமா, நம்ம ஏன் மூடியாக வீட்டிலேயே உட்காரணுன்ற ஒரு தாட் கண்டிப்பாக இப்போ அவங்களுக்கு உதிச்சிருக்கோம். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். ஃப்யூச்சரில் உங்களோட எல்லா பிளான்ஸுமே நிறைவேற என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி.